இந்த வீடியோவில் மொத்தமாக ரெண்டு நியூஸை பற்றி பார்க்க போகிறோம். முதல் நியூஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிரபலமான மலையாள நடிகர் ஒருத்தவர் இப்போ இறந்து போயிருக்காரு. அதாவது உடல்நலக்குறைவு காரணமாக பிரபலமான மலையாள நடிகராக வலம் வந்த அஜித் விஜயன் இப்போ தன்னோட 57வது வயசில் இறந்து போயிருக்காரு. அதுவும் பிப்ரவரி 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நேற்று இறந்து போன விஷயம் ரசிகர் மத்தியில் மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்தியிருக்குது. இறந்து போயிருக்கக்கூடிய நடிகர் அஜித் விஜயனுக்கு மனைவி தன்யா, அப்புறம் காயத்ரி கௌரின்னு சொல்லி ரெண்டு மகள்களும் இருக்காங்க. ஒரு இந்தியன் பிரணயா கதா, அமர் அக்பர் அந்தோனி, பெங்களூர் டேஸ் இது மாதிரி பல படங்களையும் இவர் நடிச்சிருக்காரு. இது போக எக்கச்சக்கமான சின்ன திரைகளை நடித்து ஃபேமஸ் ஆனவர். இவருடைய தாத்தா புகழ்பெற்ற கதகளி கலைஞர் கிருஷ்ணநாயர். இந்த அஜித் விஜயன் மறைவை கேள்விப்பட்டதுக்கு அப்புறமா எக்கச்சக்கமான மலையாள திரையுலக பிரபலங்கள் அவங்களோட இரங்கலை பதிவு பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. உண்மையாகவே இவரோட மறைவு மலையாள சினிமாவில் ஒரு வெற்றிடத்தை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லலாம். அஜித் விஜயன் தன் நடிப்பு திறமைக்காக மட்டும் இல்லாமல் கலைக்காகவும் அர்ப்பணிப்பை செஞ்சிருக்காரு. அதுக்காக பல விருதுகளும் வாங்கியிருக்காரு. இவரோட மறைவை கேள்விப்பட்டதுக்கு அப்புறம் எக்கச்சக்கமான திரையுலக பிரபலங்களும் ரசிகர்களும் அவங்களோட இரங்கலை தெரிவிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. கடந்த சில மாத காலமாகவே இவர் உடல்நலக்குறைவு காரணமாக சிகிச்சை எடுத்து வந்திருக்காரு. சிகிச்சை தொடர்ந்து பலனளிக்காமல் இப்போ அவர் இறந்து போயிருக்கிறதாவும் திங்கட்கிழமை பிப்ரவரி 10ஆம் தேதி அவருக்கு இறுதி அஞ்சலி நடத்தப்படும் அப்படிங்கிற மாதிரியும் அவங்க குடும்பம் தெரிவிச்சிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, நடிகர் வடிவேலோட தூண்டுதல் பேரில் அவரோட ஆதரவாளர்கள் கோவிலை வந்து அபகரிக்க போகிறதா இப்போ அந்த ஊர் கிராம மக்கள் முற்றுகையிட்டிருக்காங்க. அதோட விவரத்தை அந்த உள்ள பார்க்கலாம். அதாவது ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி கிட்ட காட்டு பரமக்குடி அப்படிங்கிற பகுதியில் இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டின் கீழே திருவேட்டை உடைய ஐயனார் கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் நடிகர் வடிவேலோட குலதெய்வ கோவிலாம். இந்த நிலையில் இந்த கோவிலை நடிகர் வடிவேலு அவரோட தூண்டுதல் பெயரில் அவரோட ஆதரவாளர் பாக்கியராஜ் அப்படிங்கிறவர் ஆக்கிரமிப்பு செஞ்சு வர்றதாகவும் அவங்களோட சொந்த கோயிலாக மாற்றுறதுக்கு முயற்சி செய்ய போகிறதாகவும் அந்த குலதெய்வத்த கோவிலோட மக்களும் அந்த ஊர் கிராம மக்களும் இப்போ கோவில் முன்னாடி கூடி முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தியிருக்காங்க. பொதுவாக அந்த ஊரில் அந்த கோவிலுக்கு ஒரு அறங்காவலர் வந்து நிர்ணயிக்கிறாங்கன்னா அது ஒட்டுமொத்தமாக கிராம மக்கள் யாரையும் கலந்து ஆலோசித்து அதுக்கப்புறம் தான் நியமிக்கணுமா. ஆனால் வடிவேலு எந்த விதமான ஆலோசனையும் பண்ணாமல் தான் ஒரு ஆளை வந்து கை காட்டினதாகவும் அந்த நபர் தான் அந்த கோவிலுக்கு அறங்காவலாக நியமிக்கப்பட்டிருக்காரு. இன்னொரு பக்கம் தலைவர் பொருளாளர்னு சொல்லி எல்லா நபர்களும் மாற்றப்பட்டிருக்காங்க. இது எதுவுமே எங்களுக்கு ஊர் மக்களுக்கு தெரியப்படுத்தலை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்களாம். இது மூலயமா நடிகர் வடிவேலு அவரோட குலதெய்வ கோயிலாக இருக்கக்கூடிய அந்த திருவேட்டுடைய ஐயனார் கோவிலை தன்னோட ஆதரவாளர்கள் மூலியமாக வடிவேலு கைப்பற்ற முயற்சி செய்யறதாகவும் அந்த கிராம மக்கள் இப்போ முற்றுகையிட்டிருக்காங்க. இதுக்கு அந்த கோவிலோட அறங்காவலர் பாக்யராஜ் அப்படிங்கிறவர் ராமநாதபுரம் கலெக்டர் ஆஃபீஸில் மனு கொடுத்துருக்காரு. இந்த கோவில் சம்பந்தமான பல வழக்குகள் நிலுவையில் இருக்குது. அதுக்கு முன்னாடி கிராம மக்கள் தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரியும் அவர் செய்ய விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்குது. இந்த ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டு வடிவேலு ரசிகர்கள் இப்போ அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.